அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஏகதந்தாய விக்னமே வக்கரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரதி மகாகணபதியுடைய அனுகிரகத்தால் பாலதிருபசனுடைய திருவருளால் முருகப்பெருமான் ஆசிரியர் கொண்டு வார ராசி பலன் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இருபத்தெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இந்த வார ராசி பலன் விருச்சிக ராசிக்கு எவ்வாறாக இருக்கும்னு பார்ப்போம். அது முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. ராசிநாதன் விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் அப்படின்னு எடுத்துட்டாலே செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்திருப்பது, ஏழாம் அதிபதியோட லாபாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் புதன், பத்தாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரியன் எல்லாம் ஒன்றா கூடியிருப்பது கால சிறந்த பலன். அனைத்திலும் வெற்றி, வெற்றி மேல் வெற்றின்னு சொல்லலாம். சனியும் ராகு மட்டுமே சற்று குறைவான பலன் கொடுக்கும். இருப்பினும் உங்கள் ராசிக்கு அனைத்து கிரகம் உறுதுணையாக இருப்பதால் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பூமிக்காரகன், சகோதரக்காரகன் சொல்லக்கூடிய கிரகம், அதுவும் லக்னாதிபதி ராசியாதிபதி வரனால உங்களுக்கு மேன்மையான பலன் கொடுக்கும். தனப்பிராப்தம் உண்டாகும், தொழில் சிறந்து விளங்கும். பங்காளிகள் கொண்ட இருந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அனைத்து நிவர்த்தியாகும். ஏற்கனவே உறவு முறையில் நமக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அது நிவர்த்திக்குண்டான மார்க்கம் கிடைக்கும். ஏனென்றால் பதினொன்றாம் அதிபதி சேர்ந்து இருப்பது, பத்தாம் அதிபதி சேர்ந்திருப்பது, ஏழாம் அதிபதி சேர்ந்திருப்பது கணவன் மனைவிக்குண்டான பிரச்சனை இருந்தால் நிவர்த்தி ஆகும். உறவுனுடைய பிரச்சனை இருந்தால் நிவர்த்தி ஆகும். அனைத்துக்கும் உறுதுணையாக செல்லக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து பலன் கொடுப்பார். சனி நாலாம் இடத்துல இருப்பது மட்டும் உங்களுக்கு அவ்வப்போது மனசோர்வு உண்டாகும். ராகு சேர்ந்திருப்பதால் கொஞ்சம் பயத்தை கொடுக்கும். இது மட்டும் நீங்கள் சரியான முறையில் பிராயச்சித்தங்கள் ஏற்படுத்திக் கொள்வது சிறந்ததாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விருச்சிக ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நிலப்புலன்களை சம்மந்தப்பட்ட கிரகம்ங்கிறனால வீடு மனை வாசல் ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்தால் நிவர்த்தி, புது வீடு வாங்கலாம். புது வீடு வாங்க முடியும்னா பழைய வீடு வாங்கலாம், புதுப்பிக்கலாம், ஆல்ட்ரேஷன் செஞ்சு ஒரு கிரகப்பிரவேசம் மாதிரி ஒரு யாகம்லாம் பண்ணி செய்வது சிறந்ததாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய பத்தாம் இடத்துல கேது பகவான் வசம் செய்யும்போது தொழில்துறையில் சற்று கவனமாக இருந்து வருவது சிறந்தது. தொழில்துறையில் உங்களுக்கு ஏற்கனவே போட்டி, பொறாமை எல்லாம் இருந்தால் அதுக்குண்டான வழி தெரிந்துவிடும். உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கும் ஐந்தாம் அதிபதி சொல்லக்கூடிய குரு குரு பகவான் எட்டில் மறைந்திருப்பது சிறந்ததல்ல. ஆகவே குரு பலன் கிடையாது. அதாவது ஏப்ரல் மாதம் வரை மே மாதம் வரைக்கும் குரு பலன் கிடைக்காது. ஆகவே இந்த குரு பலனுக்கு உண்டான பலன் நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளணும்.
மே மாதம் வரைக்கும் குரு பலன் இருக்காது. அந்த குரு பலனுக்கு உண்டான பலன், அந்த குருக்கு உண்டான பிராய்ச்சித்தம் குரு சமாதி உள்ள இடத்துல போய் வழிபாடு செய்வது, ஜீவ சமாதி உள்ள இடத்துல போய் முறையாக பிராய்த்தம், தியானங்கள், யோகா போன்றவற்றை கற்றுட்டு வரும்போது உங்களுக்கு அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறக்கூடிய தன்மை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நிவர்த்தியாகும். மாணவ மாணவிகளுக்கு கல்வி செல்வம் உண்டாகும், நல்ல படிப்பு உண்டாகும். இந்த விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கிறதுனால படிப்பு நல்லா கவனமாக படித்தால் நல்ல படிப்பு உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய பாசம் அதிகரிக்கும். இருப்பினும் ஐந்தாம் அதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டில் மறைந்து தன்னுடைய இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் ஓரளவு நன்மை நடக்கும். குரு தோஷம் ஓரளவு நிவர்த்திக்கு உண்டான மார்க்கத்தை கிடைக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து செய்யக்கூடியது பிராயச்சித்தங்கள் வந்து தவறாமல் செய்து வரும்போது, முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்து வரும்போது உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். தனுசு மாதம் அப்படிங்கிறனால அதிகாலையில் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் போய் வழிபாடு செய்து வரும்போது இந்த உண்டான குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணும். தெய்வத்தை தரிசனிக்கும் போதும் குருமார்களை தரிசிக்கும் போதும் ஏதேனும் உபாயம் செய்யணும். உபாயம்னா ஏதாவது நம்ம வந்து ஒரு கோயில் போகிறோன்னா ஒரு பூ முழம் ஒரு முழம் பூவாவது கொண்டு வந்து சாத்தி வழிபாடு செய்கிறது. மகான்களை போய் தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னா ஏதேனும் ஒரு கனி, ஒரு வாழைப்பழமோ ஆப்பிளோ மாதுளமோ கொண்டு போய் கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது. அதே மாதிரி நம்ம மாதிரி ஒரு ஜோதிடர்களை நீங்கள் போய் சந்திக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதே மாதிரி வெத்தலை பாக்கு பழத்தோடு போய் அவங்கள போய் சந்தித்து அவர் திருப்திப்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். ஆலயத்தில் இருக்கக்கூடிய குருமார்களை திருப்தி செய்யும்போது, வஸ்திர தானம் செய்யும்போது உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஆகவே பல வகையில் உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்கு பலன் கொடுக்கும். அனைத்து துறையிலும் நம்ம வெற்றி பெறத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அம்பாளை போய் வழிபாடு செய்வது இந்த காலத்தில் உங்களுக்கு சிறந்ததாகவே அமையும். அந்த அம்மனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போதும் சிவனை சேர்ந்து வழிபாடு செய்யும்போது துர்க்கை தேவி, பெருமாரியம்மன் போன்ற தெய்வத்தை நம்ம போய் சேவிச்சுட்டு வரும்போது நன்மை கொடுக்கும். நாலாம் இடம் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சனி தோஷம் கொடுப்பதால் நீங்கள் நிதானமாக இருந்து ஒவ்வொரு துறையிலையும் குடும்பத்திலையும் முன்னோடியாக இருந்து செயல்படணும். அந்த முன்னோடியாக இருந்து நம்ம செயல்பட முடியல அப்படின்னா உங்களுக்கு பழி சொல்லத்துக்கு உண்டான தன்மை உண்டாகும். ஆகவே சற்று கவனத்தோடு இருந்து விருச்சிக ராசிகள் செயல்பட்டால் கைமேல் பலன் கொடுக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபலா ஜெயபலா, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.